என்னப்பா ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க.
ஹலோ கைஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ராஜ்கமல் ப்ரொடக்ஷன்ஸுக்கும் சன் பிக்சர்ஸுக்குமே வந்து ஒரு கிளாஷ் ஆகிருக்கு. ஸோ அதை பற்றி தான் வந்து இந்த வீடியோ நம்ம பேச போகிறோம். ஸோ மறக்காம வீடியோ எல்லோரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம சேனலோட புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம லோகேஷ் கனகராஜோட இயக்கத்தில் நம்ம ரஜினி சார் மற்றும் கமல் சார் வந்து இணைந்து நடிக்க போகிறதா ஒரு படம் வந்து வந்துருந்துச்சு. அண்ட் அந்த படம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ண போகிறதா வந்து இருந்துச்சு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த படத்தை வந்து நம்ம சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் சார் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம கமல் சாருக்கும் கலாநிதி மாறன் சாருக்குமே வந்து கருத்து வேறுபாடு வந்துறதா வந்து தகவல் வெளியாகிருக்கு. ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம லோகேஷ் கனகராஜோட அந்த ஒன் லைன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு கண்டிப்பாகவே வந்து பயங்கரமான ஒரு வசூல் அடிக்கும் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ அதனால தான் வந்து இந்த படத்தை வந்து ஆர்கேஎஃப்ஐ ஃபிலிம்ஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ண போகிறதாகவும் இந்த படத்தை வந்து சன் பிக்சர்ஸுக்கு தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி வந்து தகவல் வெளியாக இருக்குது. பட் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது லோகேஷ் கனகராஜோட கதை, அவருக்கு யாருக்கு ரைட்ஸ் தராங்கன்றது உரிமை இருக்குது. ஸோ அவர் அவரை பொறுத்தது தான் இது அப்படின்னு சொல்லி தகவல் வெளியாக இருக்குது. ஸோ சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இதே மாதிரி அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.